அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுடைய சொன்ன மாதிரி நம்ம சொசை கம்பெனி இருக்குது அதுல இத விற்பனை செய்யற மாதிரி பண்ணிக்கலாம் அப்போ அப்ப வியாபாரிகள் வந்து தடையெல்லாம் வருவாங்க இப்ப நாங்கள் கேள்விப்பட்டோம் வெளி மாநிலத்திற்கு வருகின்ற வியாபாரி வெளி மாவட்டத்திலிருந்து வருகின்ற வியாபாரிகள்லாம் இங்க வந்து கண்வெளி விதையை வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இங்க வந்து இதெல்லாம் வந்து பிரச்சனை வண்டி விலையை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு விலையை வீழ்ச்சி நீட்டெடுக்க நடவடிக்கை எடுப்போம் நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஆயிரரூவாய்க்கு இதை வந்து நம்ம மார்க்கெட்டிங் கம்பெனியில் நீ விதை கொண்டு போய் அங்கேயே இப்படி கடலை பருத்தி இதெல்லாம் விற்கிற பாருங்க அது மாதிரி கண்வெளி கிழமுடைய விதையும் கொண்டு போய் விற்பனை செய்வேன் எங்கள் ஊரில் விருமா அப்புறமா இந்த விதைக்கு தேவையான விலை கிடைக்கிறதுக்கு அண்ணா தீமுக ஆட்சி அந்த பிறகு உங்களுக்கு ஆயமான வில கிடைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை மார்க்கெட்டிங் கம்பெனிகளில் விற்பனை செய்யறதுக்கு உங்களுக்கு ஏற்படுத்தது குடிவரத்து நாயகனு கிபிஎம்